ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம மீன ராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். மீனராசி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, அதில் நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பாக இவங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். அதை வந்து பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மற்றவங்களை பேச விட்டு அவங்க மனசில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல இவங்க ரொம்பவுமே ஆர்வமாக இருப்பாங்க. தெளிவான சிந்தனையும் புத்தி சாதுரியமும் அதிகமாக கொண்டவங்க. இதனாலேயே இவங்க நினச்ச விஷயத்த காலதாமதம் ஆனாலும் சரி, ஆனால் அடைஞ்சே தீருவாங்க. உண்மையை மட்டுமே தூக்கி சுமந்துட்டு இருப்பாங்க. மீனராசிக்காரங்கிட்ட நீங்கள் பழக்க வழக்கம் வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அவங்க கூடான நட்பு தொடரும். மீனராசிக்காரங்க ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே அந்த வீட்டில் ஏதாவது ஒரு தப்பு, ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது சச்சரவு வருது அப்படின்னா அந்த விஷயத்தை இந்த மீனராசிக்காரங்க தான் முதல்ல கண்டுபிடிப்பாங்க. இதனாலேயே அவங்க வீட்டில் இருக்கவங்க, மீனராசிக்காரங்க குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்து கொஞ்சம் நடுங்க தான் செய்வாங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் இந்த மீனராசிக்காரர்கள். தப்புன்னு தெரிஞ்சால் அதுக்கு ஒரு நாளும் இவங்க துணை போக மாட்டாங்க. இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு கற்பனை வளம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் கலையிலும் இவங்க ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க நட்புக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்லவங்க கெட்டவங்கன்னு எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மரியாதையை கொடுக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்டவங்களை தள்ளி வைப்பாங்க, நல்லவங்களை தான் கூட வச்சுக்கிட்டு தூக்கி பிடிப்பாங்க. இப்படிப்பட்ட குணத்தை கொண்ட மீனராசிக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்லதுங்கிறதே நடந்திருக்காது. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு தான் கஷ்டமும் கண்ணீருமா இருந்திருக்கு. மீனம் அப்படின்னாவே தன்னுடைய அழுகையும் தன்னுடைய தாகமும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் அழுகிறது வெளியே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் மீனராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. இப்போ இந்த மீனராசிக்காரங்கிட்ட ஒரு பத்து ரூபா இருக்குது அப்படின்னா கூட தான் கூட இருக்கவங்களுக்கு அதை செலவு பண்ணிட்டு தாங்கிட்ட இல்லை அப்படிங்கிறத கூட இவங்க வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. இதனாலேயே இவங்க கஷ்டத்தை பெருசாக வெளியில் காட்டிக்காததுனாலேயே இவங்க கூட இருக்கவங்க எல்லாரும் இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு கூட நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சில சமயம் அதை உங்ககிட்டே கூட வந்து சொல்லியிருப்பாங்க. சில நேரங்களில் இந்த மீனராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில் அழுகவும் செஞ்சுருப்பாங்க. என்னடா இது, நம்ம எல்லாருக்கும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் நமக்குன்னு வரப்ப அவனுக்கு வலிக்குதா வலிக்கலையா, சாப்பிட்டானா சாப்பிடலையா, இருக்கானா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எல்லா மீனராசிக்காரங்களுமே இப்போ அழுது புலம்பிட்டு தான் இருந்திருப்பீங்க. இந்த மீனராசிக்காரங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவங்களோட பொறுமையை ரொம்ப சோதிச்சு பார்ப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வர மாதத்துல இருந்து கண்ணீர் கம்பளையுமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நம்மலாம் கூட சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா என்ன கிரகமோ தெரியல இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். அதாவது நம்மளுடைய கிரகங்களை பொறுத்து தான் நம்மளுடைய நல்லதும் கெட்டதும் நடக்கும். அப்படி பார்க்குறப்ப நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையினால மீனராசிக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை நூறுக்கு நூறு சதவீதம் மாறப்போகுது.
அது என்ன ஏதுங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதாவது சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம், தொழிலில் வெற்றி, இது எல்லாமே சதுர்கிரக யோகத்தால் தான் நடக்க போகுது. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நாங்கள் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில் மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை நடைபெற போகுது. இந்த அரிய நிகழ்வை நாங்கள் ஜோதிடத்தில் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இந்த அரிய நிகழ்வுடைய தாக்கம் மீன ராசிக்கு எப்படின்னா, ஏற்கனவே ராகு பகவான் மீன மீன ராசியில இருந்துட்டு வராரு. ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு. ஆல்ரெடி மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சபட்சத்துல இருந்துட்டு வராரு. சுக்கிர பகவான் யார் ஒருத்தவங்களுக்கு உச்சபட்சத்துல இருந்துட்டு வராரோ அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உயர்வுக்கு போகும். அதே மாதிரி கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு. அப்படி பெயர்ச்சி ஆகிறப்ப புதன் பகவான் நீச்ச பங்கமா போறாரு. இதுதான் நீச்ச பஞ்ச ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கு. இது மட்டும் அல்லாம வர மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இது இந்த சதுர்கிரக யோகத்தால மீ மீன ராசியினுடைய வாழ்க்கையில ஒரு விதமான என்ன சொல்றதுன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது. எந்த ஒரு விஷயமானாலும் சரி திட்டமிட்டு செய்யக்கூடியவங்க, வைராகிய குணம் கொண்டவங்க. ஒரு விஷயத்துல முடிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதை மிகவும் சரியா இருக்குதாங்கிறத ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. தனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்வீங்க. மற்றவங்க சொல்கிறதையும் கேட்பீங்க தான். ஆனால் நீங்கள் தனக்கு எது சரின்னு படுறதை மட்டுமே செய்யறதுனாலவே மற்றவங்களுக்கு நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்பட்டு இருக்கும். கட்டுப்பாட்டையும் கண்ணியத்தோடவும் வாழக்கூடியவங்க. வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை நிறையா சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நிறையா புலம்பிட்டும் வருத்தத்தையும் வச்சுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையிலும் திருப்தி இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் பரிந்து போய் பேசினாலும் சரி, இல்லை இறங்கி போய் பேசினாலும் சரி, அங்கே சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு பாதகமாக தான் இருந்திருக்கும். அனைத்து சூழ்நிலையுமே உங்களுக்கு போராட்டமாகவே இருந்திருக்கும். இப்படி இருந்த காலகட்டங்கள் எல்லாம் மாறி இனி மீனராசிக்கு ஒரு மாற்றம் வரப்போகுது. முயற்சி பண்ணாலும் சில தடைகளோடவே பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த நிலையில மாற்றம் வரப்போகுது. இப்போ புதுசாக வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வீடு கல்வின்னு எல்லா விதத்துலையுமே யோகம் வரப்போகுது. இந்த சுக்கிர பகவான் உச்சம்தான் உங்களுக்கு தொழில் ரீதியான முன் முயற்சிகளில் நல்ல பலனை கொடுக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அதில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தொழிலிருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளையுமே நிவர்த்தியாக போகுது. லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் மீனராசிக்கு மாறப்போகுது. அதே மாதிரி மனசோர்ல இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த சாதகமான காலகட்டம் இருக்கிறதுனால வெளியூருக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க, அதற்கு தகுந்த மாதிரியான யோகமும் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் மாற்றம் வரும், உயர் பதவி பெறுவதற்கான யோகம் இருக்குது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு அதற்கான அங்கீகாரத்தையும் பலனையும் பெற போறீங்க. திருமண வாழ்க்கையும் எதிர்பார்த்தபடி அமையும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் சிறப்பான பலன்களை பெற போறீங்க. பிடிக்காத வாழ்க்கையில் இருந்தவங்க கூட அதிலிருந்து வெளியே வந்து நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சிக்க போறீங்க.
இப்போ காதலில் இருக்கவங்க திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிட்டே இருந்த இந்த பிரச்சனை இப்போ சரியாக போகுது. வண்டி வாகனத்தில் மாற்றக்கூடிய யோகம் இருக்குது. வீடு மாற்றக்கூடிய யோகம் இருக்குது. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், நகை நட்டுன்னு சொந்த பொருட்கள் எல்லாமே, ச நகை நட்டுன்னு சொத்துக்கள் எல்லாமே வாங்க போகிறீங்க. குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. பிள்ளைகளுடைய கல்விக்கு தகுந்தது போல் சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க. ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. தேவையான உணவு கட்டுப்பாட்டுகளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தூக்கம் இல்லாமல் இருந்த மீ மீனராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இனிமேல் நல்ல தூக்கம் வரும். நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. நிர் நிர்வாக திறமை, புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெற போகிறீங்க. கடனை அடைப்பதற்கு நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியுமே வெற்றிகரமாக அமைய போகுது. எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க பெற போகிறீங்க. தெய்வ நம்பிக்கை உங்ககிட்ட அதிகமாக இருக்கிறதுனாலேயே இந்த காலகட்டத்தில் ஆன்மீக காரியத்தை அதிகமாக ஈடுபடுவீங்க. பணப்புழக்கம் நல்ல வகையில் இருக்க போகுது. உறவுக்காரர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்போகுது. முன்னேற்றத்துக்கான வழிகள் நிறைய பிறக்க போகுது. புதுசாக ஆடை நகைகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்றா சேர போறீங்க. சாதன பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. பிள்ளைகள் வழியில நீங்க பெருமை பெறக்கூடிய அளவுக்கு செய்தி ஒன்று கேட்க போறீங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. மகளுக்கோ மகனுக்கோ நல்ல வரன் அமைய போகுது. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன சங்கடங்கள் கூட இப்போ மறைய போகுது. சொந்தக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு, மனத்தாங்கல் மறைந்து குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியை கொடுக்க போகுது. அதே மாதிரி உங்கள் குடும்ப விஷயங்களில் மற்றவங்களோட தலையிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களோட தலையீடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரியே இருந்தாலும் கடைசியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பெருசாக்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ், உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிங்க. சக ஊழியர்கிட்ட இருந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்காம போகலாம். அதனால் அவங்கக்கிட்ட போய் பெருசாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நான் என் வேலையை கரெக்டாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எல்லாமே நிறையா திட்டமிட்டபடி செயல்படுத்துவீங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உறவுக்காரங்க கிட்ட இணக்கமான சூழ்நிலை காணப்பட போகுது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இதுவே அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனிலேருந்து இல்லை கே வேலை பார்க்குற ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து அன்று முழுக்க நீங்கள் விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் கைகூடும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவ வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நாட்களில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்று வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பலன்கள் இன்னும் அதிகமாகும். சிவாய நமக. இந்த மாதம் மீனராசிக்கு இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.